ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்று, பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதம் நான்கு. ஸ்ரீ ருஷிர் உவாச்ச மனவோ அஸ்மின் வியதீதாக ஷட் கல்பே ஸ்வ ஸ்வயம்புவ ஆதய ஆத்யஸ்தே கதிதோ யத்ர தேவாதீனாம் ச சம்பவ. Word by word meaning. Sri Rishi உவாச்ச மாமுனிவரான சுகதேவ கோஸ்வாமி கூறினார். மனவ மனுக்கள் அஸ்மின் இக்குறிப்பிட்ட காலத்தில் பிரம்மாவின் ஒரு பகல், வியதீதா கடந்துவிட்ட, ஷட் ஆறு, கல்பே பிரம்மாவின் பகல் பொழுதான இக்காலத்தில், ஸ்வயம்புவ சுயம்புவ மனு, ஆதய மேலும் மற்றவர்களும், ஆத்ய சுயம்புவ மனு முதலானவர், தே உம்மிடம், கதித நான் ஏற்கனவே விளக்கியிருக்கிறேன், எத்திர எங்கு, தேவ ஆதீனாம் அனைத்து தேவர்களின், ச கூட, சம் சம்பவ தோற்றத்தை. டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி கூறினார், இப்போதுள்ள கல்பத்தில் ஏற்கனவே ஆறு மனுக்கள் வந்து சென்றுவிட்டனர். சுயம்புவ மனுவை பற்றியும் பல தேவர்களின் தோற்றத்தை பற்றியும் உங்களிடம் நான் விளக்கியிருக்கிறேன். பிரம்மாவின் இந்த கல்பத்தில் முதல் மனு சுயம்புவ மனுவாவார். பதம் ஐந்து. ஆகூத்யாம் தேவஹூத்யாம் ச துஹித்ரோஸ்தஸ்ய வை மனோ தர்மஞானோ உபதேசார்த்தம் பகவான் புத்திரதாம் கத்தக. Word by word meaning. ஆகூத்யாம் ஆகூதியின் கருவிலிருந்து, தேவஹூத்யாம் ச மேலும் தேவஹூதியின் கருவிலிருந்து, துஹித்ரோ இரு புதல்விகளின், தஷ்ய அவரது, வை உண்மையில், மனோ சுயம்புவ மனுவின், தர்ம தர்மம், ஞான மற்றும் அறிவு, உபதேசார்த்தம் உபதேசம் செய்வதற்காக, பகவான் பரமபுருஷர், புத்ரிதாம் ஆகூதிக்கும் தேவஹூதிக்கும் புதல்வராயிருத்தல், கத ஏற்றுக்கொண்ட. டிரான்ஸ்லேஷன். சுயம்புவ மனுவிற்கு ஆகூதி மற்றும் தேவஹூதி என்னும் இரு புதல்விகள் இருந்தார் இருந்தார்கள். அவர்களின் கருவிலிருந்து முறையே யக்ஞமூர்த்தி மற்றும் கபிலர் என்னும் இரு புதல்வர புதல்வர்களாக பரமபுருஷ பகவானே தோன்றினார். இந்த புதல்வர்களிடம் மதம், அறிவு ஆகியவற்றை பற்றிய பிரச்சாரம் ஒப்படைக்கப்பட்டது.
தேவ தேவஹூதியின் புதல்வர் கபிலர், ஆகூதியின் புதல்வர் யக்ஞமூர்த்தி. அவர்கள் இருவரும் தர்மத்தையும் தத்துவ ஞானத்தையும் கற்பித்தார்கள். பதம் ஆறு. கிருதம் புரா பகவதஹ கபிலஸ்ய அனுவர்ணிதம் ஆக்கி ஆக்யாஸ்யே பகவான் யக்ஞோ யச்சகார குருத் குருத்வக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். கிருதம் ஏற்கனவே செய்யப்பட்டு விட்டது. புரா முன்பு, பகவத பகவானின், கபிலஷ்ய தேவஹூதியின் புதல்வராகிய கபிலர், அனுவர்ணித்தம் முழுமையாக விளக்கினேன். ஆக்யாஸ்யே இப்போது நான் விவரிப்பேனாக. பகவான் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர், யக்ஞ யக்ஞபதி அல்லது யக்ஞமூர்த்தி என்னும் பெயரின், யத் என்னவெல்லாம், சகார நிறைவேற்றினார். குரு உத்வக குருக்களில் சிறந்தவரே. டிரான்ஸ்லேஷன். குரு சிரேஷ்டரே, நான் ஏற்கனவே தேவஹூதியின் புதல்வரான கபிலரின் செயல்களை விவரித்து விட்டேன். இது மூன்றாம் ஸ்கந்தத்தில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. இப்போது நான் ஆகூதியின் புதல்வராகிய யக்ஞபதியின் செயல்களை விவரித்து கூறுகிறேன். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியா சாரி ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்று பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதங்கள் நான்கு ஐந்து ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது.